இந்த குதிகால் வலி ஏற்படும் போது அவங்களால காலையில எழுந்து காலை கீழே வைக்க முடியாது. உணவாக இந்த இலுப்பை சம்பா அரிசியை சாப்பிட ஆரம்பிக்கும் போது குதிகால் வலியும் கால் வலிகளும் மூட்டு வலிகளும் முடக்குவாத வலிகளும் மூட்டுகள்ல இருக்கக்கூடிய வீக்கங்களும் வேதனைகளும் படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். உடலுக்கு தேவையான சத்துக்களும் உடல்ல உள்ளுறுப்புகளால் உருவாகக்கூடிய நோய்களும் குறைவது மட்டுமல்ல, உடல்ல உருவாகக்கூடிய கழிவுகளும் உடலை விட்டு நன்றாக வெளியேறும் போது உடல்ல ஒரு பெரும் மாற்றத்தை நாம் பார்க்க முடியும். உடல்ல இருக்கக்கூடிய கழிவு நீக்கத்திற்கு இது ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லுவோம். கணவன் மனைவி சாப்பிடக்கூடிய உணவு வழக்கமாக கொடுக்கக்கூடிய அரிசி உணவுக்கு பதிலாக இந்த இலுப்பை சம்பா அரிசியை அந்த குழந்தைகளுக்கு உணவாக நம்ம கொடுக்க ஆரம்பிக்கும் போது அந்த குழந்தைகளுடைய ஆரோக்கியம் வேகமாக குணப்படுவது மட்டுமல்ல, அவர்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தையின்மை சார்ந்த சிரமங்களும் குணமாகி ஆரோக்கியமான சந்ததியை உருவாக்க அவை உதவி செய்கிறத பார்க்கணும். இன்றைக்கு ஐந்து வயது குழந்தை கூட கண் நோய்களால் பாதிக்கப்பட்டு அதற்கான சிகிச்சையில் இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு கண் நோய்களை நாம் மாற்ற வேண்டும், கண் நோய்களற்ற ஒரு சமூகமாக நாம் மாற வேண்டும் வரும்போது கூட nammadoctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை கொண்டு ஆரோக்கியமாக எவ்வாறு வாழ முடியும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் ஒவ்வொரு உணவுடைய ஒவ்வொரு அரிசியுடைய மருத்துவ குணங்கள் என்னங்கிற ஒரு புரிதல். இந்த புரிதலுடைய அடிப்படையில் நம்ம உணவை மாற்றிக்கொண்டோமேயானால் ஆரோக்கிய வாழ்வு, நோயற்ற வாழ்வு, தீர்க்க முடியாத நோயோடு இருந்தாலும் கூட அந்த நோயுடைய சிரமத்தை குறைத்து கொள்வது கூட சாத்தியமான ஒரு முறைதான் சொல்லலாம். அந்த வகையில் இன்றைக்கு இலுப்பை சம்பா அரிசின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிசியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த இலுப்பை சம்பா அரிசி எதற்கு தெரியுமா சிறந்த மருந்து? பக்கவாத நோய்க்கு சிறந்த மருந்து. சென்னை அருகே இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரிய வைத்தியசாலை. இந்த வைத்தியசாலையிலாம் தினசரி நீங்கள் போனீங்கன்னா நூற்றுக்கணக்கான பக்கவாத நோயாளிகள் காத்து கொண்டிருப்பதை பார்க்க முடியும். அவர்கள் ஒரு வகையான கஷாயத்தை கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு வகையான கஞ்சியை உங்களுக்கு கொடுப்பாங்க. மூன்று நாட்களுக்கு நீங்கள் போய் அங்கே மருந்து சாப்பிட்டு அந்த கஞ்சியை சாப்பிடணும். இந்த மூன்று நாட்கள் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து மூ ஆறு மாதங்கள் நம்ம தொடர்ந்து செய்தோம்னா நமக்கு அந்த பக்கவாத நோயுடைய தீவிரம் குறைந்து போகும் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு வட மாநிலங்கள்லிருந்து கூட விமானம் மூலமாக சென்னை வந்து சென்னையிலிருந்து பிரயாணம் செய்து மூன்று இரவுகள் அங்கேயே தங்கி இந்த சிகிச்சையை எடுத்து குணமடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்பெல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சாதாரண பச்சரிசியை வைத்து கஞ்சி கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு நாற்பது வருடத்துக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இந்த இலுப்பை சம்பா அரிசியை வைத்து கஞ்சி செய்து அந்த கஞ்சியோடு அந்த மருந்தை கொடுப்பதாங்க அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. இந்த இலுப்பை சம்பா அரிசிங்கிறது பக்கவாத நோய்க்கு மிகச்சிறந்த மருந்து. காலம் மாறும்போது இன்றைக்கு அரிசி கிடைக்காத ஒரு நிலைக்கு போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வெறும் பச்சரிசி கஞ்சியை இன்னைக்கு கொடுக்குறாங்க. ஆனால் இலுப்பை சம்பா அரிசியில் கஞ்சி செய்து பக்கவாத நோயாளிகளுக்கு அதை நாம் கொடுக்கும்போது, இலுப்பை சம்பா அரிசியை உணவாக பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு நாம் கொடுக்கும்போது, சாதாரண உணவை சாப்பிடும்போது அவர்கள் உடல் குணமாகின்ற வேகமோ, இந்த இலுப்பை சம்பா அரிசியை உணவாக சாப்பிடும்போது அவர் வேகமாக அடையிறதை நம்ம பார்க்க முடியும். இலுப்பை சம்பா அரிசி பக்கவாத நோயாளிகளுக்கு சிறந்த உணவு நம்ம சொல்லலாம். மூட்டு வலிகள், முழங்கால் வலிகள், குதிகால் வலிகள் அப்படிங்கிறது இன்றைக்கு நிறைய பேருக்கு சிரமமாக இருக்கிறத பார்க்குறோம். குறிப்பாக பெண்களுக்கு இந்த மெனோபாஸ்ன்னு சொல்லக்கூடிய நாற்பது வயது ஆகும்போது அந்த பெண்களுக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய சிரமங்களில் ஒரு சிரமமாக இருப்பது எது? குதிகால் வலியும் மூட்டு வலியும் தான். இந்த குதிகால் வலி ஏற்படும் போது அவங்களால காலையில் எழுந்து காலை கீழே வைக்க முடியாது. இரவு நேரங்களில் சிறுநீர் கழிக்க எழுந்து காலை கீழே ஊன்னாலே காலை ஊன முடியாத அளவுக்கு ஏற்படுகின்ற வலிகளால் தடுமாறி கீழே விழக்கூடிய பெண்களும் ஆண்களும் கூட நிறைய பேர் இருக்கிறத பார்க்கிறோம். இந்த குதிகால் வலிக்காக ஊசி மருந்துகள் போட்டாகிவிட்டது, மருந்துகள் சாப்பிட்டாகிவிட்டது, ஏன் அறுவை சிகிச்சை கூட செய்தாகிவிட்டது, ஆனால் எனக்கு பலனே இல்லைன்னு வருத்தத்தில் இருப்பவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். உணவாக இந்த இலுப்பை சம்பா அரிசியை சாப்பிட ஆரம்பிக்கும் போது குதிகால் வலியும் கால் வலிகளும் மூட்டு வலிகளும் முடக்குவாத வலிகளும் மூட்டுகளில் இருக்கக்கூடிய வீக்கங்களும் வேதனைகளும் படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுக்க நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்துகள்ல இந்த இலுப்பை சம்பா ஒன்று அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற அடிக்கடி ஏற்படுகின்ற சளி, இருமல், காய்ச்சல் சார்ந்த சிரமம், குழந்தைகளுக்கு இளம் வயதில் ஏற்படுகின்ற ஆஸ்துமா சார்ந்த சிரமம், இது ரெண்டுமே நம்மை மிகப்பெரிய அளவில் சிரமப்படுத்தி கொண்டே வருவதை பார்க்கிறோம். இந்த சிரமத்தை நாம் மாற்ற வேண்டும், குணப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது மருந்துகள், மாத்திரைகள், மூச்சு பயிற்சிகள், விதவிதமான ஊசி மருந்துகள், புகை மருந்துகள்னு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கூட உடலுடைய பலத்தையும் நுரையீரலுடைய பலத்தையும் உடலுடைய ஸ்டாமினான்னு சொல்லக்கூடிய திடத்தன்மையையும் அதிகப்படுத்தினால்தான் இந்த நோயுடைய தீவிரம் குறைவதை நம்ம உணரவோ பார்க்கவோ முடியும். அந்த வகையில் இந்த நோயுடைய தீவிரத்தை குறைத்து கொள்வதற்கு உணவாக குழந்தைகளும் பெரியவர்களும் சரி இந்த இலுப்பை சம்பா அரிசியை சாப்பிடும்போது அவங்க உடல் பலமடைகிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ நுரையீரல் நோய் படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை நம்ம பார்க்க முடியும்.
கேரளாவில் இருக்கக்கூடிய நுரையீரல் நோய்களுக்கான ஒரு சிறப்பு ஆயுர்வேத மருத்துவமனை. இந்த மருத்துவமனைக்கு நம்ம போகும்போது வாந்திக்கான மருந்துகளை கொடுத்து நுரையீரலில் ஏற்படுகின்ற நோயுடைய தீவிரத்தை குறைப்பதற்கும் நுரையீரல் மண்டலத்தில் இருக்கக்கூடிய நிறைய நோய்களை குணப்படுத்துவதற்காகவும் சிகிச்சை அளிக்கப்படுகின்ற ஒரு பாரம்பரிய ஒரு மருத்துவமனை அது. அந்த மருத்துவமனையில இந்த நோயாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவு முழுக்க முழுக்க இலுப்பை சம்பா அரிசியால் செய்யப்பட்டது அப்படிங்கிறது தான் இதுல விசேஷம். அதாவது ஒரு பாரம்பரிய உணவை ஒரு மருத்துவமனை உணவாகவே நுரையீரல் நோயாளிகளுக்கு தொடர்ந்து கொடுப்பதை கலாச்சாரமாக பல நூறு வருடங்களாக பின்பற்றி வருகிறார்கள் அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க. இலுப்பை சம்பா அரிசி எந்த அளவுக்கு நுரையீரல் நோய்களை பலப்படுத்தக்கூடிய ஒரு உணவாக இருக்கு அப்படிங்கிறது. உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையாக வெளியேற்றி ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கவும் இந்த இலுப்பை சம்பா மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். இன்னைக்கு பொதுவாக பாரம்பரிய அரிசி வகைகள் அனைத்துமே இந்த டீடாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உடல் கழிவு நீக்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கு நவீனமாக ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு அரிசி உணவுகளை நாம் சாப்பிடும்போது அவை அந்த அரிசியில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் உடலுக்கு தேவையான புரதச்சத்து, மாவுச்சத்து, மற்ற சத்துக்களை கொடுக்கக்கூடியவனவாக இருக்கிறதே தவிர வளர்சிதை மாற்றத்தில் முழுமையான அளவு பங்கு கொண்டு அதில் உருவாகக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடியவனாக இருப்பது கிடையாது. அதனாலதான் இன்றைக்கு நவீன அரிசி வகைகளை நாம் பயன்படுத்தும் போது எண்ணற்ற நோய்களும் நோய்த்தன்மையும் நம்ம உடம்புல அதிகமாயிட்டே போகுது. ஆனா இந்த இலுப்பை சம்பா அரிசி போல இருக்கக்கூடிய பாரம்பரிய அரிசி வகைகளை நம்ம பயன்படுத்தும் போது உடலுக்கு தேவையான சத்துக்களும் உடல்ல உள்ளுறுப்புகளால் உருவாகக்கூடிய நோய்களும் குறைவது மட்டுமல்ல, உடல்ல உருவாகக்கூடிய கழிவுகளும் உடலை விட்டு நன்றாக வெளியேறும் போது உடல்ல ஒரு பெரும் மாற்றத்தை நாம் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உடல்ல இருக்கக்கூடிய கழிவு நீக்கத்திற்கு இது ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். வளர்சிதை மாற்றம் நம்ம உடம்புல மேல கீழே மாறும்போது உடல்ல தேவையற்ற சூடு உருவாகிறத பார்க்கிறோம். உடல்ல உருவாகக்கூடிய இந்த சூடு மிகப்பெரிய அளவில் நமக்கு பாதிப்பை உருவாக்கக்கூடிய வகையில இருக்கும்போது இந்த பாதிப்பை நீக்குவதற்கு, உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கு, உடல் சூடை குறைப்பதற்கு, உடலுடைய வெக்கை நோயின்னு சொல்லக்கூடிய உடல் சூடு நோயால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், என்ன செய்தாலும் எனக்கு உடல் சூடு குறையல, கை எரிச்சல், கால் எரிச்சல், ஒரு துளி காரம் சாப்பிட்டா கூட என்னோட வயிற்றில் ஏற்படுகின்ற எரிச்சல் என்ன இருபது முறை மலம் கழிக்கக்கூடிய அளவுக்கு பேதியை உருவாக்குகிறது. வேக வைத்த அரிசி, வேக வைத்த காய்கறி தவிர வேற எதை சாப்பிட்டாலும் எனக்கு நெஞ்செரிச்சல் வருதுன்ற அவதியில் இருப்பவர்கள் கூட இந்த இலுப்பை சம்பா அரிசியிலிருந்து உருவாக்கக்கூடிய உணவை சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு இனப்பெருக்க மண்டல நோய்களும் கண் நோய்களும் தடுக்க முடியாத நோய்களாக இருக்கிறத பார்க்கிறோம். ஒன்னாம் தேதி திருமணமாகக்கூடிய நூறு தம்பதிகள் அடுத்த வருடம் ஒன்னாம் தேதி வரும்போது அவர்களில் எத்தனை பேருக்கு குழந்தை இருக்குன்னு பார்த்தா வெறும் இருபது சதவீதம் பேருக்கு தான் குழந்தை உருவாகி இருக்கிறத பார்க்குறோம். மீதி எண்பது பேருக்கு குழந்தை தள்ளி போகின்ற நிலையோ குழந்தையின்மை நோயோ இருக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு நம்ம குடும்பத்தில் எந்த குழந்தைக்கு திருமணம் நடந்தாலும், ஆண் பெண் குழந்தைகளாக இருந்தாலும், கணவன் மனைவி சாப்பிடக்கூடிய உணவு வழக்கமாக கொடுக்கக்கூடிய அரிசி உணவுக்கு பதிலாக இந்த இலுப்பை சம்பா அரிசியை அந்த குழந்தைகளுக்கு உணவாக நம்ம கொடுக்க ஆரம்பிக்கும் போது அந்த குழந்தைகளுடைய ஆரோக்கியம் வேகமாக குணப்படுவது மட்டுமல்ல, அவர்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தையின்மை சார்ந்த சிரமங்களும் குணமாகி ஆரோக்கியமான சந்ததியை உருவாக்க அவை உதவி செய்யறதை பார்க்க முடியும். அதே போல கண் நோய்கள், இன்றைக்கு ஐந்து வயது குழந்தை கூட கண் நோய்களால் பாதிக்கப்பட்டு அதற்கான சிகிச்சையில் இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு கண் நோய்களை நாம் மாற்ற வேண்டும், கண் நோய்களற்ற ஒரு சமூகமாக நாம் மாற வேண்டும் வரும்போது கூட இலுப்பை சம்பா அரிசியை உணவில் சேர்ப்பதாக இருக்க வேண்டும். குழந்தை முதல் வயதானவர்கள் வரை இதை உணவாக எடுத்துக்கொள்ளும் போது ஏற்கனவே இருக்கக்கூடிய கண் நோய்களுடைய சிரமம் குறைந்து போவது மட்டுமல்ல, நம்ம ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். குளூட்டன் சொல்லக்கூடிய புரதம் அதிகமாவதால் உடலில் வயிறு புண்களும் மன நோய்களும் குழந்தையுடைய மூளை வளர்ச்சி சார்ந்த நோய்களும் ஏற்கனவே இருக்கக்கூடிய சில வகையான நோய்கள் ஒவ்வாமை நோய்களாக மாறி நம்மை சிரமப்படுத்துவதையும் பார்க்கிறோம். அந்த வகையில் இந்த குளூட்டன் சார்ந்த கழிவுகளை வெளியேற்றக்கூடிய முயற்சிகளோ உணவில் சேர்க்கக்கூடாத முயற்சிகளோ எடுத்து கொண்டிருந்தாலும் கூட, அப்ப இந்த கோதுமை நான் சாப்பிட முடியாதா, இந்த புரதத்தை நான் சாப்பிட முடியாதாங்கிற மன அழுத்தம் நமக்கு நிறைய பேருக்கு ஏற்படுறதை பார்க்கிறோம். குளூட்டன் இல்லாத உணவுகளை சாப்பிடணும், அதே நேரத்தில் எடை கூடக்கூடாது, நானும் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா இந்த இலுப்பை சம்பா அரிசி அதற்கான மிகச்சிறந்த தீர்வுன்னு சொல்லலாம். இந்த இலுப்பை சம்பா அரிசியை நாம் தொடர்ந்து சாப்பிடும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வாமை காரணிகள் அனைத்தும் குணமாவது மட்டுமல்ல, உடலும் ஆரோக்கியம் அடைவதை பார்க்க முடியும். பக்கவாத நோயிலிருந்து, தீராத ஆஸ்துமா நோயிலிருந்து, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடிலிருந்து, சர்க்கரை நோயிலிருந்து, மன அழுத்தம் சார்ந்த நோய்களிலிருந்து, மனதில் இருக்கக்கூடிய எண்ண ஓட்ட எதிர்மறை எண்ணங்களுடைய ஓட்டத்தால் அவதிப்படுகின்ற நோய்களிலிருந்து, உடல் சூடினால் உருவாகக்கூடிய நோய்களிலிருந்து, வயிறு சார்ந்த உபாதைகள் வரை, குழந்தையின்மை நோய்க்கு சிறந்த தீர்வளிக்கக்கூடிய ஒரு உணவு வரை உதவி செய்யக்கூடியது இந்த இலுப்பை சம்பா அரிசி. இந்த இலுப்பை சம்பா அரிசியை ஒரு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு சிறு மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்ய முடியுமேயானால் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு உணவு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.